Hi friends, Fort Fort Kochi வந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு சர்ச்சை தாண்டி நீங்கள் போர்ட் கொச்சி வந்து இந்த மாதிரி சின்ன நிறையா ஷாப்ஸ் எல்லாம் சின்ன சின்ன ஷாப்ஸ் இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி தான் கடலை வந்து பார்க்க முடியும். இந்த சைடில் நடந்து போகிற மாதிரி ஒரு வழி, இந்த மாதிரி அலை வந்து நேராக வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கல்லுக்கு வெளியே வந்து அலை விழும். பார்த்தீங்கன்னா டப்புன்னு தண்ணி மேலே வந்து அடிக்கும். இந்த மாதிரி இருக்கிற ஒரு வியூஸும். அப்புறம் இப்படியே போனோம்னா அந்த பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் கடலில் தெரிகிற இடத்தையெல்லாம் பார்க்கலாம். பட் ஆனால் அதை விட அந்த பிரிட்ஜில் வர்றப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்ஜு கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வியூவில் நிறையா பெரிய பெரிய போட்ஸ் எல்லாம் செக் பண்ணலாம். இப்போ போர்ட் கொச்சியில் வந்து நடந்து போயிட்டுருக்கேன் உள்ள. இந்த மாதிரி நிறையா சின்ன சின்ன ஷாப்ஸ்லாம் இருக்கும். யாராவது போர்ட் கொச்சி கேரளா ஃபாரினர்ஸ் அப்படின்லாம் வந்து ரீல்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்கன்னா பார்த்து வந்தீங்கன்னா பங்கமாக பல்பு வாங்கிடுவீங்க. அதுவும் இப்போ டைம் ஒரு பன்னெண்டே முக்கால், பயங்கரமாக வெயில் அடிக்கிற டைமில் வந்து மாட்டிக்கிட்டேன். பயங்கரமான வெயில். இது வந்து காயல் தான், கடல் கிடையாது. இன்னும் கடலுக்கு லாங்கில் போகணும். இந்த வீடியோ ஃபோர் கேல இருக்குது, செக் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி யாராவது போர்ட் கொச்சி வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு கமெண்ட்டை போடுங்க. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கே வந்து கொஞ்சம் நிறைய பேர்லாம் வந்திருக்காங்க. இன்னும் பயங்கரமான ஒரு சில நாள் எல்லாம் வந்து கூட்டமாக இருக்கும். பட் அந்த அளவுக்கு இது வகுத்தான பிளேஸான்னு கேட்டேன்னா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குது. வாட்டர் மெட்ரோவுக்கு போகிறக்கான ரூட் வந்து இங்கே தான் இருக்குது. இதில் போனால் வாட்டர் மெட்ரோவில் கூட நம்ம ட்ராவல் பண்ணி பார்க்கலாம். இந்தியாவிலேயே ஃபஸ்ட் வாட்டர் மெட்ரோ கொச்சினில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிளேஸோட ஹெட் ஹெட்ஜ் பிளேஸ் இதுதான் போர்ட் கொச்சி. பெரிய ஒரு கப்பல் போகுது. இந்த மாதிரி நிறையா பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கப்பல் வந்து போயிட்டு இருக்கு. அதை ஜூம் பண்ணி காட்டுறேன். கடல் வந்து பயங்கரமாக இதாக இருக்கு.